Marina beach. அதாவது இன்றைக்கி வந்து உழைப்பாளர் தினம், மே தினம்னு சொல்லுவாங்க. உழைப்பாளர் தினத்துக்கு சென்னை மெரினா பீச்சுக்கு வந்தோம். சென்னை மெரினா பீச் இன்றைக்கி வந்து உழைப்பாளர் தினம், மே மாதம் ஒன்றாந்தேதி. உழைப்பாளர்களுக்கு லீவு, இன்றைக்கி ஓய்வு. வருடம் முழுசும் வருடம் முழுவதும் உழைக்கும் நபர்களுக்கு ஓய்வு கொடுக்குறாங்க. உழைக்கும் நபர்களுக்கு இன்றைக்கி லீவ், உழைப்பாளர்களுக்கு ஓய்வு கொடுத்துருக்காங்க. இந்த வருஷத்தில் ஒரு நாள் மே மாதம். இன்றைக்கி பீச்சுக்கு வந்தோம். இன்றைக்கி ஐபிஎல் நடக்குது, சென்னையில் ஐபிஎல் நடக்குது. இது பக்கம் தான் ஸ்டேடியம் ஸ்டேடியம் அதனால் ஓவர் ரஷ்ஷு. பீச் எண்டில் வந்து தான் கார் நிறுத்துறதுக்கு இடங்குது. நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால இடமே இல்லை.
இங்க நில்லு வா, எங்க போற?
சம்சா பீச் ஒரு போட் ஒன்று நிற்கிது, அதை வேணால் பார்க்கலாம் நம்ம. சென்னையோட பீச்சு இது லைட் ஹவுஸ் பக்கம், லைட் ஹவுஸ் பக்கம் இது. எல்லாம் இன்றைக்கி லீவுனால எல்லாம் வந்திருக்காங்க. சி சின்ன பசங்களை கூட்டுன்னு குடும்பத்தோடு வந்து இன்றைக்கி இரவு இப்போ எட்டு எட்டு எட்டுக்கு மேலே ஆயிடுச்சு டைமு. அவங்கவுங்க குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணுறாங்க மே தினத்தை. சென்னை மெரினா பீச்சில் மேலே வந்து ஏரோப்ளேன் வந்துங்குது. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை ஏரோப்ளேன் தொடர்ந்து வந்து நேருது. ஐஸ்கிரீம், விளையாட்டு பொருட்கள் சின்ன பசங்களுக்கு, வண்டி, வேறு பஸ்ஸு. அந்த அந்த பக்கம் எங்கே ஐபிஎல் நடக்கிற இடத்துல அந்த வழியாக பஸ்ஸு விடலை. இப்போ எல்லா பஸ்ஸும் இப்படி தான் வந்து சுற்றின்னு போகிறதுனால ஓ ரஷ்ஷு. Chennai Marina beach மே தினம் மே தினம் மே தினத்தை முன்னிட்டு மெரினா பீச்சுக்கு வந்தோம். ஸ்ப்ரிங் ஆனியன் இது பேர், ஸ்ப்ரிங் ஆனியன், ஸ்ப்ரிங் ஆனியன் அது பேர். பொட்டேட்டோ, பொட்டேட்டோவில் செய்வாங்க. ஃபிஷ்ஷு, எறா ஃப்ரெஷ்ஷாக இங்கேயே கடல் மீனை பிடிச்சி ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி மே தினத்தில் அவங்கவுங்க என்ஜாய் பண்ணியிருக்காங்க. சென்னை மெரினா பீச்சில் இரவு எட்டு மணி தாண்டிடுச்சு, ஒம்பது மணி ஆக போகுது. ஐபிஎல் இந்த டைமில் நடக்கிறதுனால ஓவர் ரஷ் ஆகி போச்சு சென்னை மெரினா பீச். தோனி அவர்கள் இங்கே தான் விளையாடி இருக்கார் இந்த நேரத்தில். இப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு, ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. விளையாடி இருக்கார். India team Chennai Kings, Chennai Super Kings. Marina beach மே தினத்தை முன்னிட்டு இங்கே வந்தோம். அப்படியே ஏதாவது சாப்பிட்டுட்டு ஹோட்டலுக்கிட்ட போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வீடு போய் சேர வேண்டியது தான். இன்றைக்கி எல்லாருமே குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. லீவு நாள், ஸ்கூல் முடிஞ்சு லீவு வேறு, ஸ்கூல் முடிஞ்சு எல்லாருக்கும் லீவு. அதனால் பிள்ளைகளை கூட்டின்னு வந்து அவங்கவுங்க என்ஜாய் பண்ணுறாங்க. இப்போ வண்டி நிறுத்த கூட இடம் இல்லை பாருங்கள். இது மெரினா பீச்சோட எண்டு. இது எவ்வளோ எவ்வளோ டூ வீலர் நிற்கிது பாருங்கள். மெரினா பீச்சோட லைட் ஹவுஸ் தாண்டி போய்ங்குது இந்த இடம். அவ்வளோ ரஷ்ஷுங்க.